ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நம்மளுடைய மனநிலைமைக்கும் சம்பந்தம் இருக்கா? சமையல் செய்யும்போது நம்ம என்ன சிந்தனையோட சமையல் செய்கிறோமோ அந்த சிந்தனை தான் சாப்பிட்றவங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கவே எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குல்ல. இதை உணர்த்துற mahabaratham த்தில் ஒரு கதை இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். குருஷேத்திர போரில் சைனன்றிக்காக பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார் இவங்க எல்லாருமே அறம் சார்ந்த பெருமக்கள். ஆனால் இவங்க எல்லோரும் துரியோதனன் பக்கம் நின்றுதான் போரிட்டாங்க. கடைசியில் arjunan இன் அம்புகளினால் பீஷ்மர் விழுந்துட்டாரு. அம்பு படுக்கையில் படுத்துக்கிட்ட இருந்து உத்தராயண காலத்துக்காக பீஷ்மர் காத்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் krishna பாண்டவர்களிடம் சென்று பீஷ்மரை வணங்கி உபதேசம் கேட்டுக்கங்கன்னு சொன்னார். உடனே பாண்டவர்களும் panchali யும் பீஷ்மர் கிட்ட போய் வணங்கி நின்றனர். krishna பாண்டவர்களிடம் பீஷ்மருடைய உபதேசம் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்ன வார்த்தையை கேட்டு panchali சிரிச்சாங்க. சிரிச்சிட்டு panchali சொல்றாங்க, அன்னைக்கு துரியோதனன் சமையலை நான் மானபங்கப்பட்டுட்டு வருத்தப்பட்டு கலங்கி நிற்கும் பொழுது அதை தடுக்கவோ துரியோதனனுக்கு உபதேசம் செய்யாமல் மௌனமாக இருந்துட்டு இப்ப பாண்டவர்களுக்கு தர்மத்தை பற்றி என்ன சொல்ல போறாரு, இதில் என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்டுட்டு இருந்த பீஷ்மர் panchali யை பார்த்து சொல்றாரு, அம்மா, நீ சொல்றது நியாயம்தான். அன்னைக்கு தர்ம உபதேசம் செய்யற தகுதி எனக்கு இல்லை. ஏன்னா ஏன்னா துரியோதனன் போட்ட உணவை தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால அவனுடைய தீய குணங்களினால நான் பாதிக்கப்பட்டு இருந்தேன். ஆனா இப்ப arjunan இன் அம்பால உடலில் உள்ள ரத்தம் எல்லாம் வெளியேறி என்னுடைய பாவ குணங்களும் வெளியேறிடுச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு தர்மத்தை பற்றி எடுத்து சொல்வதற்காக தகுதி எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரு. இந்த உண்மையை உணர்த்துறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு தம்பதியினர்கள் இருந்தாங்க. இறை நம்பிக்கையும் இல்லற ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களாக இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த சமயத்துல அந்த கிராமத்துக்கு ஒரு மகான் வந்தாரு. அந்த மகான் தம்பதியினரின் வாழ்க்கை அவருக்கு ரொம்ப பிடிச்சு இருந்துச்சு. இப்படி ஒரு அன்பான ஒழுக்கமான வாழ்க்கை வாழ முடியுமா? இறை நம்பிக்கை மிஞ்ச இந்த தம்பதியினரை மிஞ்சிக்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ரொம்ப அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தானே முன் வந்து அந்த வீட்டிற்கு போய் அந்த தம்பதியினரை ஆசீர்வதிக்கணும்னு முடிவு பண்ணினாரு. அந்த தம்பதியினருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மகானை ரொம்ப பக்தியுடனும் மரியாதையுடனும் வரவேற்றார்கள். அவரின் பாத கமலங்களுக்கு நீரினால் அபிஷேகம் செய்து வீட்டிற்குள்ளேயே அழைத்து சென்றார்கள். வீட்டிற்குள்ளே வந்து அந்த மகானிற்கு கணவனும் மனைவியும் சேர்ந்து உணவு பரிமாறி உபசரிக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. ஆனால் சமைக்க போகிற நேரத்தில் அந்த மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டுடுச்சு. மாதவிடாய் காலத்தில் சமைச்சு மகானுக்கு பரிமாறுறது அவ்வளவு சுத்தமானதா இருக்காதே அப்படின்னு சொல்லி மனைவி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ அவருடைய கணவன் சொல்கிறாரு, சரி பரவாயில்லை, இவ்வளவு பெரிய மகான் நம்ம வீட்டிற்கு சாப்பிட வந்து இருக்கிறாரு, அதுவே நம்ம செஞ்ச பெரிய புண்ணியம்தான். நீ சமைக்கலைன்னா என்ன, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்மணியை கூப்பிட்டு சமைக்க சொல்லி பரிமாற சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னாரு. சொன்ன மாதிரியே அந்த கணவரும் பக்கத்து வீட்டு பெண்மணியை அழைச்சி சமையல் செஞ்சு படைக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. அவளும் உடனே சம்மதம் தெரிவித்து இவர்கள் வீட்டிற்கு வந்து முறைப்படி சமைச்சு பரிமாற ஆரம்பிச்சா. மகானும் அந்த உணவை மனதார சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் அவர்கள் வீட்டிலேயே ஓய்வெடுத்து விட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாரு. ஆனால் கிளம்பும்போது அந்த தம்பதியினர் வீட்டில் இருந்த ஒரு வெள்ளி கிண்ணத்தை திருடிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த தம்பதியினர் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆசிரமத்திற்கு போன பிறகுதான் அந்த மகான் ரொம்ப வருத்தப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு. நம்ம முற்றும் துறந்த துறவி ஆயிற்றே, நான் எப்படி இந்த கிண்ணத்தை திருடிட்டு வந்தேன், இது என் சுபாவமே இல்லையே என்று எண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மகான் கொஞ்சம் கூட தாமதிக்காம, இந்த வெள்ளி கிண்ணம் இனிமே என்கிட்ட இருக்கக்கூடாது, கண்டிப்பாக அந்த தம்பதியர்கிட்ட போய் திரும்ப கொடுத்துடணும்னு சொல்லிவிட்டு உடனே ஆசிரமத்தில் இருந்து கிளம்பி அவருடைய வீட்டிற்கு போய் வெள்ளி கிண்ணத்தை திரும்ப கொடுத்துட்டாரு. அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டாரு. கேட்ட அந்த தம்பதியினர் சொல்கிறாங்க, சுவாமி, நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கப்போ உங்களை உபசரிக்க நானும் என் மனைவியும் ஏற்பாடு செஞ்சிருந்தோம். ஆனால் அந்த சமயம் பார்த்து என் மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டதுனால பக்கத்து வீட்டு பெண்மணியை கூப்பிட்டு சமைக்க சொன்னேன். அவளுக்கு திருட்டு சுபாவம் இருக்கும். அவளை சமைச்ச உணவை சாப்பிட்டதால தான் உங்களுக்கும் அந்த எண்ணம் ஏற்பட்டுச்சு. மற்றபடி இதில் உங்களுடைய தப்பு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு சொன்னார். இதை கேட்டுட்டு அந்த மகான் சொன்னார், இதை நான் வந்தப்பையே என்கிட்ட சொல்லி இருக்கலாமே. மாதவிடாய் என்பது தங்களது சராசரியான வாழ்க்கையில் பெண்களுக்கு உடல் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம்தான். அப்போ சமைச்சா ஏன் உணவு சுத்தமானதாக இருக்காதுன்னு நீங்களாகவே நினச்சிக்கிறீங்க? பொதுவாகவே பிறருக்கு நாம் உணவு சமைக்கிறப்பையும் சரி, உணவு படைக்கும் போதும் சரி, தூய சிந்தனையோடும் இறை உணர்வோடும் இருந்தாலே போதும், அந்த உணவு சுத்தமானதாகத்தான் இருக்கும். மாதவிடாய் காலத்தில் சமைச்சால் சுத்தமானதாக இருக்காதுன்னு ஏன் நீங்களாவே நினச்சிக்கிறீங்கன்னு கேட்டாரு. இந்த கதையை பீஷ்மர் சொல்லி முடிக்கிறப்போ பாண்டவர்களும் panchali யும் ரொம்ப உன்னிப்பாக கேட்டுட்டே இருந்தாங்க.
அப்பதான் பீஷ்மர் சொன்னாரு, பீஷ்மராகிய நான் துரியோதனின் உணவை சாப்பிட்டதுனால தான் அவன்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள் என்னை சேர்ந்துருச்சு. அதனால தான் துரியோதனன் அவையில panchali யை அவமானப்படுத்தினப்ப கூட நான் எதிர்கேள்வி கேட்காமல் நான் அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதைக்கு கிருஷ்ணரும் ஒரு உதாரணம். அதையும் நான் சொல்றேன்னு பீஷ்மர் இன்னொரு கதையை சொல்றாரு. கிருஷ்ணர் ஒரு முறை பாண்டவர்களுக்கு தூதுவனாக துரியோதனின் அரண்மனைக்கு வந்தாரு. அப்ப துரியோதனன் சொன்னான், krishna, உனக்காக நான் பிரம்மாண்டமான விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்கேன், அதனால நீ இங்கேயே உணவு சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் என்ன சொன்னாரு தெரியுமா? துரியோதனா, என் மேல பக்தி செலுத்தக்கூடிய பாண்டவர்களையும் என்னையும் நீ ரொம்பவே துன்புறுத்திட்ட. நீ தரக்கூடிய உணவை என்னால் ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீ தர்மம் தவறி நடந்து பெரியவர்களை அவமதிக்கிற, அதர்மமான வழியில நடக்கக்கூடிய நீ தரக்கூடிய அன்னத்தை நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். நான் இப்போ பாண்டவர்களின் தூதுவனாக வந்து இருக்கேன். ஒரு தூதுவனாக நான் வந்த காரியத்தை முதல்ல கவனிக்கணும். அதுக்கப்புறம்தான் விருந்து, வைபவம், கேளிக்கல் எல்லாமே. அதனால நான் வந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் நீ அளிக்கக்கூடிய விருந்தை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு கிருஷ்ணர். பீஷ்மர் இந்த மாதிரி அம்பு படுக்கையில் படுத்துக்கிட்டே பல உபதேசங்களை கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதில் ஒன்று தான் இந்த கதை. அதர்மமாக நடக்கக்கூடிய ஒருவன் கொடுக்கக்கூடிய உணவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவனுடைய பாவங்களில் பாதி சாப்பிட்றவங்களை சேரும் அப்படின்னு சாஸ்திரங்களில் இருக்குது, மகா இருக்கு. அதையும் தாண்டி அறிவியல் ரீதியாகவும் இது உண்மைதான். இது நம்மள பல முறை அனுபவிச்சு இருப்போம். வீட்டில் நம்ம சமைக்கிறப்போ வேண்டா வெறுப்பா சமைச்சு பரிமாறினோம்னா சாப்பிட்டு அவங்களுக்கும் அதே உணர்வு தான் வெளிப்படுத்துவாங்க. இதுவே நம்ம நல்ல மனசோட அன்பையும் பாசத்துடனும் கொட்டி சமைச்சோம்னா சாப்பிட்ட முடிச்சதுக்கப்புறம் அந்த வெளிப்பாடை நம்மளும் சாப்பிட்டவங்க கிட்ட இருந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்கு அப்படின்னு பல பெயர்கள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அறிவியல் நிச்சயம் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் அறிவியல் ரீதியான உண்மையான சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ நீங்கள் அனுபவிச்சு இருப்பீங்க. அப்படி நீங்கள் அனுபவித்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.